ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகியை வந்து கைது பண்ணலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அதிரடியாக வேலன் வந்து ஆட்டத்தையே தலைகீழாக வந்து மாற்றி நம்ம ஜானகி அம்மாவை சூப்பராக வந்து காப்பாற்றுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். வேலன் வந்து இன்னும் வீட்டுக்கு வரல, வந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டு. அப்பன்னு பார்த்து ஜானகி தான் எல்லாத்துக்கும் காரணம், இவ மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் கூட்டிகிட்டு போய் விசாரிச்சாதான் உண்டு, தப்பு பண்ணவங்களே பண்ண சொன்னது யாருன்னு சொல்லிட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வேதனாகி எல்லா பழியும் தூக்கி ஜானகி மேலே வந்து போடுறாங்க. இதை பார்த்து ரேணுகா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க, நான் தான் காரணம்னு சொன்னால் உண்மை இன்னைக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் தெரிய தானே போகுது, என்னை கூட்டிகிட்டு போங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அந்த இடத்துல ஜானகி அம்மா சொல்கிறாங்க. கையை வந்து நீட்டுறாங்க. வள்ளி வந்து அவசரப்படாத அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப எங்கள் அம்மா தான் காரணம்னு அவங்க சொன்னால் நீங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்காத அளவுக்கு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறீங்களே, இதுதான் உங்களோட நியாயமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப வள்ளி என்ன அதான் ஆதாரம் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்களே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி வந்து நீ இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கலாம், அமைதியாரு அப்படின்னு சொல்லி வேதனாகி சொன்னோன்னே எங்கள் அம்மாவுக்காக நான் பேசுகிறேன், எங்கள் அம்மாவை யாருக்காகவும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, அதுதான் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ எதுவும் எனக்காக பேச வேணாம், அப்பா கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு கையை வந்து நீட்டுறாங்க. கரெக்டாக காப்பு வந்து போட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து வேலன் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க வில்லிங்க எல்லாரும். ஆனால் வேலனை பார்த்தோன்னா லைட்டாக வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் என்ன ஆதாரம் கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே, ஜானகி அம்மா தான் இதை செய்ய சொன்னாங்கன்னு நீங்கள் எது அடிப்படையில் பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க, ஓ இவன் சொன்னால் நீங்கள் இதெல்லாம் நம்பிட்டு இங்கே வந்துடுவீங்க, ஓகே ஓகே, இவன் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், இவன் சொன்ன விஷயத்த நம்புவீங்களா ஆதாரத்தை நம்புவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இவன் ஒன்றும் உத்தமன்லாம் கிடையாது, யார்ட்டையாவது பணத்தை வாங்கிட்டு கூட ஆளை வந்து மாற்றி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு வேலன் வந்து சூப்பராக பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறாங்க. தம்பி வேலா, நீ பேசுறதெல்லாம் இங்கே எடுபடாது, அப்போனா இவன் பேசுறது மட்டும் எடுபடுமா? ஏன்பா இவன் இது மாதிரி தான் செஞ்சான், கையும் களவுமா பிடிச்சதுக்கும் அப்படி இருக்கும்போது பிடிச்சதே நீ தானே அப்படின்னு சொல்லி பேசும்போது நான் தானே பிடிச்சேன் இவன்கிட்டேருந்து, நான் ஒரு ஆதாரம் எடுத்திருக்கேன், இந்தாங்க செல்ஃபோன் வந்து இருக்குது, இந்த செல்ஃபோனில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற அப்படின்னு வேதநாயகி வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. ஜானகி அம்மா எப்படி இருந்தாலும் இவனுக்கு தானே கால் பண்ணி பேசியிருப்பாங்க, அப்போனா இவன்கிட்ட பேசியிருப்பானா நிச்சயம் ஜானகி அம்மாவோட நம்பர் வந்து இருக்கும், இதில் யாரோட நம்பர் இருக்கும், அதாவது யார் இது மாதிரி பண்ண சொன்னாங்களோ அவங்களோட நம்பர் இதில் கண்டிப்பாக இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொன்னோன்னே சொன்னவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஏன்டா நீ எல்லாம் வந்து பழி வாங்கணும்னு சொல்லி எதனமோ சொன்னனா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் அப்படியே நின்றுவோம்னு நினச்சியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சாதாரண விஷயம்டா, வேலன் இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்துக்கு எந்த விதமான பழியும் வர விடமாட்டான்னு சொல்லி டேய் ஓப்பன் பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னே பாஸ்வேர்டு வந்து கேட்குறாங்க. இப்போ நீ பண்ண போறியா இல்லையா, பாஸ்வேர்டு சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே கையெடுத்து அந்த செல்ஃபோனில் வந்து வைக்கலான்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வச்சேன்னா மாட்டிப்போமே, ரேணுகா வந்து மாட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் வேதநாயகியும் பின்னாடியே வந்து மாட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் எனக்கு நம்மளே வந்து ஆப்பு வச்சிருவாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே வேலன் கையை வந்து உதறி விட்டுட்டு அப்படியே நாடகத்தை ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, ஜானகி அம்மா மேலே வேணும்ன்ட்டு தான் பழியை வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, டேய் என்னடா சொல்கிற, இப்போ என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது உண்மை வெளி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் அவன் இது மாதிரி நாடகம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வேலன். உடனே இல்லையா, இந்த பிரச்சனைக்கும் அவங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான், என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபர். உடனே கன்னத்தில் வந்து பலார் பலார்னு ரத்னவேல் வந்து அடிக்கிறாங்க. ஏன் பொண்டாட்டி மேலேயாடா பழி சொல்லி போடுற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மன்னிச்சிருங்கய்யா, ஆனந்திக்கு பிரச்சனை கொடுத்ததெல்லாம் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப இவனை கூட்டிகிட்டு போயிட்டு கோர்ட்டில் வந்து விடுங்க, அதுக்கப்புறம் அவங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா இப்பயே எல்லாத்துக்கும் வந்து முடிவு கட்டிடலாம், இவன் ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை பார்த்தா இவன் ஒன்றும் ஆனந்திக்கிட்ட வந்து பேசுனதெல்லாம் தெரியல, இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரியும் தெரில, யாரோ ஒருத்தன் இவன் பணத்தை கொடுத்து இது மாதிரி செய்ய சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, ஒரு வாட்டி பேசிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துரும், ஆதாரத்தை எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு வேலா, அதான் நீ தான் ஆதாரபூர்வமாக வந்து நிரூபித்து காட்டிட்டல்ல அப்படின்னு சொல்லி வேதநாயகி சொன்னோன்னே, எப்படிம்மா ஜானகி அம்மா மேலே பழிப்படும் போது மட்டும் ஆதாரம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படி இப்படி நீங்கள் அவங்க நிரபராதிங்கிற மாதிரி நிரூபிக்கும் போது நீங்கள் இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்னடா அது நம்ம சொன்ன விஷயத்தை வச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அதானே இதுதானே நியாயங்கிற மாதிரி குமாரனும் சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேதநாயகியோட ஹஸ்பண்டும், நீ சும்மா அமைதியாக எப்போதும் நிற்கிற மாதிரியே நில்லு, தேவையில்லாமல் எங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி பேரில் சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத, ஆமாம் என்னை என்னைக்கு வந்து மதிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க. சரி வேலா அதான் முடிஞ்சிருச்சுல்ல விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த செல்ஃபோனையும் வந்து வாங்கிட்டு அப்படியே எல்லாரும் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க அதிகாரிங்கெல்லாம். என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வேலன் கடைசி நேரத்தில் இதை பண்ணது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுதான் சின்ன மன வருத்தம், மற்றபடி எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வேதநாயகி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா இப்போ வேணால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் மாட்டிக்க தான் போகிறீங்க.
உங்கள் தம்பிக்கு உங்களை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவங்க இடத்துக்கு ஆசைப்படுறது, அதுக்காக இத்தனை வருஷம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாம் தெரியாமலாம் இருக்காது. அப்படி தெரியிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்பு கேரண்டி. அதை நானே உங்களுக்காக வந்து வாங்கித்தரேன், நீங்கள் எதுவும் முயற்சி பண்ண வேணாம். ஜானகியை காப்பாற்றிட்டேன்னு நினச்சி பேசுறியா? என் குடும்பத்தை நான் எப்போதும் காப்பாற்றிடுவேன். நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் மாட்டினீங்கன்னா கூட வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. ரத்னவேலுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்கள சுத்தமாக வந்து பிடிக்காது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணோன்னா அவங்க மட்டுங்க வேக வேகமாக போகிறாங்க. சே, கடைசி நேரத்தில் வந்து வேலன் வந்து எல்லா பிரச்சனையும் தலைகீழ ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க வேதநாயகி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.